நாங்கள் இரு பகுதியினரும் தமிழர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய பிரச்சனை தீரா பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்களும் ஒரு சிலர் இருக்கிறார்கள் போல எங்களுக்கு ஒரு திரைமறைவிலே தெரிகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் களரி நேயர் அனைவருக்கும் இந்த நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரமும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை நாங்கள் அவருடைய இல்லத்திலே சந்திக்க இருக்கின்றோம். என்.வி. சுப்பிரமணியம் அவர்கள் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களுடைய கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர் அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்க இருக்கின்றோம் நேர்காணலுக்காக. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய சுக ஆரோக்கியங்கள் எல்லாருக்கும் இறைவனுக்கு நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுடைய நேர்காணலை தொடர்கின்றோம்.
நன்றி.
யாழ்ப்பாண மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான பிரச்சனைகள் என்ன?
யாழ்ப்பாண மீனவர்கள் தொடர்ச்சியாக எதிர்நோக்கின்ற பிரச்சனை ஏறத்தாழ 20 வருடங்களுக்கு மேலாக,
ம்
அது குறிப்பாக 20 வருடம் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் 2002 பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தான் நாங்கள் எங்களுடைய கடற்கரை ஓரங்களுக்கு மீன்பிடி அனுமதி கிடைத்து வந்தனாங்க.
ம் ம்
அதால் 2003 ஆரம்பித்த போராட்டங்கள் இன்று வரை தொடர்கிறது.
ம்
அதில் முதலாவது போராட்டமாக இந்தியாவிலிருந்து அனுமதியின்றி அத்துமீறி நுழைந்து எமது கடற்பரப்புக்குள்ளே இழுவமடி தொழில், அதாவது சகல வளங்களையும் அளிக்கின்ற இழுவமடி தொழிலை அவர்கள் செய்வதனால் ஏற்படுகின்ற இடர்பாடுகள் தான் முக்கியமான பிரச்சனையாக கருதப்படுகிறது.
ம்
அது தொடர்ச்சியாக அவர்களை சாட்டி இங்கே உள்ள உள்ளூர் மீனவர்களும் வெளிநாட்டவர்கள் எமது வளங்களை அளிச்சிருக்கிறார்கள், அந்த வகையிலே நாங்களும் அதை செய்யலாம் என்ற நோக்கத்தோடு சிறிய சிறிய படகுகளை கொண்டு அவர்களும் இழுவமடி தொழிலை செய்கிறார்கள். இது இரண்டாவது பாதிப்பாக இருக்கிறது. இது தவிர போர் ஓய்வுக்கு வந்த காலத்துக்கு பின்னர், குறிப்பாக 2009க்கு பின்னரான காலப்பகுதியிலே தென்னிலங்கையிலிருந்து வடக்கு நோக்கி வருகின்ற தென்னிலங்கை மீனவர்கள் அவர்கள் தாங்களாக வருவதும் அரசினுடைய இயந்திரத்தின் உதவி கொண்டு வருவதும் வழமையான ஒன்றாகிவிட்டது. அப்ப பாதிக்கப்பட்ட 30 வருஷ போராலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய வளங்களை தெற்கிலே இருந்து வர்றவர்கள் அள்ளி கொண்டு போறதும் மூன்றாவதான ஒரு பாதிப்பு. அவர்கள் அள்ளி கொண்டு போவதை தவிர குறிப்பாக தடை செய்யப்பட்ட தொழில் உபகரணங்கள், அந்த சுருக்கு வலை, லைட் கோஸ், டைனமிட் போன்ற தடை செய்யப்பட்ட தொழில் பாவனையாலேயும் எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கு. இப்படியான அந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்க, நாம் இடம்பெயர்ந்து மீளக்கூடிய வந்த பின்னர் எமக்கான அத்தியாவசிய தொழில் வசதி ஏதோ தொழில் உபகரணங்களோ அரசால் எங்களுக்கு தரப்படவில்லை. அப்படி இருந்து நாங்கள் எங்களிடம் இருந்த எஞ்சி இருந்த பகுதிகளை வச்சுக்கொண்டு சிறுக சிறு தொழிலை செய்ய ஆரம்பித்தால் கடலிலே எங்களுக்கு வலை பாய்ச்சி வலை போடுவதற்கான இடங்கள் கூட இல்லை. காரணம், இந்திய இழுவப்படகுகளின் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது. இந்த விடயங்கள் தான் இப்பொழுது பூதாகாரமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இந்திய மீனவருடைய பிரச்சனை ஆரம்ப காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கு தூதரகம் வந்த பொழுது, இந்திய தூதரகம் வந்த பொழுது மகாலிங்கம் ஏடி அவர் அங்கே இருந்தார்கள்.
ம்.
அப்பொழுது முதலாவது போராட்டத்தை நான் எனது ஊரில் இருந்த ஃபாதர் மற்றும் சங்கங்கள் சேர்ந்து போராட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். அது அந்த இந்திய மீனவர்கள் நுழைந்து எங்களுடைய கரையோர பகுதிகளிலே கூடுதலாக அந்த மீன்களை பிடிப்பதை விட எங்களுடைய வலை உபகரணங்களை அறுத்து சென்றார்கள். இதுதான் எங்களை முதலாவது பார்த்து.
ம். முதலாவது பாதை.
அதிலே இருந்து நாங்கள் உற்று நோக்கும் பொழுது அந்த வளங்கள் அழிக்கப்படுறது தெரிய வந்தது, வாழ்வாதாரம் சூறையாடப்படுறதும் தெரிய வந்தது.
ம்.
இப்ப இதற்கு இந்த மூன்று தலையங்கங்களை வச்சுக்கொண்டு போராட்டத்தை நடத்தினோம். அன்று தொட்டு இன்று வரை அரசாங்கத்திலே பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. குறிப்பாக 2010ஆம் ஆண்டு எங்களுடைய அணி சென்னைக்கு சென்று அங்கே அவருடன் பேசி ஒரு கூடுதலான கர்சனையோடு பேசி பல இழுபறிகளுக்கு பின்னர் ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அந்த இணக்கப்பாட்டிலே இந்திய மீனவர்களும் ஒத்துக்கொண்ட ஒரு விடயம், இழுவமடி தொழில் கெடுதலானது, அதை நாங்களும் விட்டு விலகுகிறோம், அதற்கு எங்களுக்கு அவகாசம் தர சொல்லி கேட்டார்கள்.
ம். ம். ம்.
அப்ப அது அவர் கூடுதலாக அவர் கேட்டும் இறுதியாக ஒரு வருட அவகாசம் கொடுக்கப்பட்டது.
ம்.
அந்த அவகாசம் கொடுக்கப்பட்டு பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொழிலை விட்டு மாற்று முறை தொழிலுக்கு அவர்கள் செல்வதாகவும், பின்னர் அந்த எல்லை தாண்டுவதை ரெண்டு நாட்டு
ம்.
கடற்படையும் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றதை அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் நாளடைவில் அந்த தொழிலை விடுறதுதான் அதில் முக்கியமாக எடுக்கப்பட்ட விடயம்.
ம்.
ஆனால் அது அன்றிருந்த அரசாங்கம் அதை, குறிப்பாக அன்றிருந்த மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனரட்ன அவர்கள் அதனை ஏற்கவில்லை.
ம்.
இது தனியாக சென்றவர்கள், இவர்கள் வேறு ஒரு ஏஜென்டாக போயிருக்கிறார்கள், அந்த முறை இதை ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி அதை தூக்கி கிடப்பிலே போட்டுவிட்டார்.
ம்.
அது தொடர்ந்து அரசு மட்டத்திலே ரெண்டு பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அது முறிந்து போன பேச்சுவார்த்தையாக முடிந்து இறுதியாக சென்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த போது வெளிவார அமைச்சர் சுஷ்மா சிவராஜ் அவர்கள் இருந்த காலத்திலே டில்லியிலே ஒரு பேச்சுவார்த்தை, அரசு மட்ட பேச்சுவார்த்தை, மீனவர் பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்.
கார்த்திகை மாதம் 3ஆம் தேதியும் 5ஆம் தேதி. அதிலே மீனவர்களிடத்திலே பேசப்பட்ட பொழுது எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் வைத்த கோரிக்கையை அந்த தொழில் கெடுதலானது என்றதை எல்லாரும் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்டார்கள்.
எல்லாம் கேட்டுக்கணும்.
அதன் பிறகு காலவாசம் கேட்டார்கள் 3 வருடம்.
ம்.
நாங்கள் நீங்கள் 2010 ஒரு வருடம் கேட்டு இன்னும் மாறவில்லை, 3 நிமிடம் கூட தர முடியாது, உடனடியாக இந்த தொழிலை விட்டு நீங்கள் மாற வேணும்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு நாங்கள் எங்களோட இடத்துக்கு போயிட்டோம். 5ஆம் தேதி 2 நாட்கள் கழித்து அமைச்சு மட்ட பேச்சுவார்த்தை டெல்லியிலே நடந்தது. அதுக்கு தலைமை தாங்கியவர் அன்றிருந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள். எங்கள் பக்கத்தால மஹிந்த அமரவீரா வெளிவிவகார அமைச்சர், இல்லை மங்கள சமரவீரா வெளிவிவகார அமைச்சரும், எங்களுடைய கடத்தல் அமைச்சர் மங்கள சமரவீராவும், எதிர்கட்சியில் இருந்த சுமந்திரன் அவர்களும் அங்கே எங்கள் பக்கத்தால் சமவளித்திருந்தார்கள்.
ம்.
அவர்கள் பக்கத்திலேயும் ராசா கோபாலமேனன் கடத்தல் அமைச்சர், மற்ற ஜெயக்குமார் தமிழ்நாட்டு மீன்பிடி அமைச்சரும் இருந்தார்கள். அவர்களும் முதல் முறையாக இழுவமடி தொழில், அதிலே ஒரு காணொலி சுதந்திர நாள் போட்டு காட்டப்பட்டது. அவர்கள் வந்த இந்த தொழிலை செய்வது, அதை எப்படி அழிக்கிறார்கள் என்ற காணொலி மூலமாக காட்டப்பட்டது.
ம்
அதை பார்த்துவிட்டு உடனடியாக முடிவெடுத்தார்கள், இந்த தொழில் கெடுதலானது நிறுத்தம். முதல் முறையாக அறிக்கையிட்டது இந்தியா, இந்த தொழில் கெடுதலானது இதை நிறுத்த வேணும்னு சொல்லி இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து அறிக்கையிட்டு கை காத்திட்டது வெளிவார அமைச்சின் பேச்சுவார்த்தையின் போது.
ம்
அது இப்போ அவர்களுடைய இணையதளத்தில் இருக்கின்றது.
ரைட்டு. இப்போ இந்த பிரச்சனைக்கு இலங்கை தரப்பிலிருந்தும் இந்திய தரப்பில் இருந்தும் இப்போ இதுக்கு ரெண்டு பிரச்சனைக்கும் காணப்படுற தீர்வுகள் என்ன?
தீர்வுகள் முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்கள் தான் அந்த இழுவமடி தொழிலை வச்சு செய்கிறார்கள். குறிப்பாக 8 கோடிக்கு அதிகப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் இருக்கும் பொழுது 1000த்தால் பிரித்து ஒரு பகுதியான ஒரு 2400 படகு தொழிலாளர்கள் தான் இந்த தொழில் அங்கே செய்கிறார். தமிழ்நாட்டில் இருக்க மீனவர்களில் 75-80% வீதமானவர்கள் நாட்டு படகு தொழிலாளர்கள். நாங்கள் செய்கிற தொழில் போல பாய்ச்சி வலை தொழில் செய்கிறார்கள். இந்த 20-25 வீதமானவர்களால் இழுவமடி தொழிலை செய்கிறார்கள்.
ம்
2003 நாங்கள் போராட்டம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து அப்போ 5000 படகு இருந்து இப்பொழுது 2400 படகாக குறைக்கப்பட்டது.
குறைக்கப்பட்டு போராட்டங்கள் காரணம்
போராட்டங்கள் காரணமும் இந்திய அரசும் ஓரளவுக்கு எங்களுக்கு ஆதரவு அளிக்கிறது. அந்த அந்த இழுவமடி தொழிலை நிறுத்துறது.
நிறுத்துறதுக்கு.
அந்த பேச்சுவார்த்தையில இருந்து 2000 பேர் பேச்சுவார்த்தையிலிருந்து அந்த தொழிலை நிறுத்துறதுக்கான முயற்சியில் இந்தியா இறங்கிவிட்டது.
ம்
ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் அதை முழுமையாக கடைப்பிடிக்கவில்லை.
ம்
காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற இழுவமடி தொழிலாளர்கள் தவிர அந்த முதலாளிகள் இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற கூடுதலான அரசியல் சார்ந்தவர்களும் திணைக்களங்களை சார்ந்தவர்களும் பண்ணையார்களும் தான் அந்த கூடுதலான படகுகளை வச்சிருக்கிறார். இதன் காரணமாக மாற விரும்புகிற தொழிலாளர்களாக இருந்தாலும் அவர்களை இந்த தொழில் செய்வதற்கு முடுக்கி விடுவது இந்த அரசியல்வாதிகளும் பண்ணையாளர்களும் தான் அங்கே பிரச்சனையாக இருக்கின்றதை தவிர மற்றபடி எங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை மேலே கொண்டு வருவதற்கு வேறு பகுதியிலாலே எங்களுக்கு வெளிச்சமாக தெரியக்கூடிய வாய்ப்பில்லை.
ம் ம்
இருந்தும் இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும்,
ம்
காரணமாக சொல்லுவோம், தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தமிழ்நாடு அரசு அசமந்த போக்காக இருக்கிறது ஒரு பக்கம். அடுத்தது அதனாலே இந்த பிரச்சனையை அப்படியே காலத்தாலமாக இழுத்து கொண்டு போகிறார்கள்.
ம் ம் மீனவர்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்புகள் நிறைய இருக்குது. என்ன ஐயா, இப்போ மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சனைக்கு தீர்வுகள் வழங்கப்படுகின்றனவா அவைகளால்?
தீர்வுகள் என்று சொல்லப்படும் பொழுது இப்பொழுது அவர்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த அந்த குழு, அந்த 2016ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தை என்பது எடுக்கப்பட்ட முடிவிலே ஒரு குழு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே அரசு மட்டத்திலேயே அதிகாரிகள் மட்டத்திலேயே பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள்.
ம்
ஆனால் அதை எப்படி இருந்தாலும் இப்போ அந்த 2016 இருந்து இங்கே 2024 வரைக்கும் ஒரு முயற்சி இருந்தாலும் இப்போ அந்த படகுகளை முற்றாக நிறுத்தி இருக்கலாம். ஆனால் மெல்ல மெல்ல ஆம வேகத்தில் நத்த வேகத்தில் நகர்த்துகிறார்கள். எங்களுக்கான அந்த ஒரு 5 வீதம் 2 வீதம் ஆன ஒரு தீர்வு தான் எட்டப்படுகிறதே தவிர முழுமையான அக்கறை செலுத்தி பேசுவதாக தெரியவில்லை.
சரி.
30 வருஷ போராளி பாதிக்கப்பட்ட எங்களுடைய வளங்களை தெற்கிலே இருந்து வர்றவர் அள்ளி கொண்டு போறதும்.
இப்போ யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு எங்களுடைய வடமாகாணத்திலேயா இந்த மீன்பிடிசார் இந்த தொழிலினுடைய அபிவிருத்திக்கு ஏதாவது முன்மொழிவுகள், திட்ட முன்மொழிவுகள் என்ன? எப்படி?
நான் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவராக இருந்த காலத்தில் முன்னாள் தலைவர், இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு பிறகு அதிலிருந்து நான் ஒரு மாவட்டத்துக்கு தலைமை பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அது சுழற்சி முறை தான்.
சுழற்சி முறையில்.
அதன் பிறகு நான் இல்லை, அதுக்கு முதல் நாள் இந்த காலத்தில் ஒரு அபிவிருத்தி திட்டம் அரசாங்கத்துக்கு கையளித்திருக்கின்றோம். அந்த வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் சார்பாக 4 மாவட்டங்களை ஒன்றிணைத்து கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இது கொடுத்து இப்போ பல வருடங்கள். அது தவிர பகுதி பகுதியாகவும் நாங்கள் அவர்களுக்கு முன்மொழிவுகளை கொடுத்திருக்கின்றோம். எங்களுக்கு முக்கியமாக எங்களுடைய தொழில் நவீனமயப்படுத்தப்படவில்லை. இங்கே வரும்பொழுது எங்களை தொழிலை நவீனமயப்படுத்துவதாக கூறுவார்கள். அதற்கு இப்பொழுது சமீப காலத்திலே அந்த மல்டி போட் பல நாள் கலங்கள் தருவதாக உறுதியளிக்கிறார்கள்.
ம்.
ராஜிதா காலத்திலே அந்த பணங்கள் தருவதாகவும் 20% தான் நாங்கள் கொடுக்க வேண்டும், மிகுதியை தாங்கள் கடனாகவோ அல்லது இதாக தந்து அந்த லோனை தந்து செய்வதற்கு சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அங்கே கேட்கும் பொழுது அந்த லோனுக்கும் சொத்து அடமானம் வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இதே மாதிரி ஏமாற்று வேலையாக நிப்பாட்டி விட்டார்கள்.
ம்.
அது அப்படி இருந்தாலும் எங்களுடைய வடபகுதியிலே எங்கேயும் பல நாள் கலங்கள் கட்டி பராமரிக்கக்கூடிய நங்கூரமிடும் மையங்களோ அல்லது மீன்பிடி துறைமுகங்களோ சரியான முறையில் இல்லை. ஒன்றே ஒன்று மயிலிட்டி துறைமுகம். அந்த துறைமுகத்திலும் பாரிய படகுகள் கட்ட முடியாது. இருந்தும் அதுக்கும் ஒரு வசதியான துறைமுகம் அல்ல. நாங்கள் அதைத்தான் அவர்களிடம் கேட்கிறது. எங்களுடைய கடல் பரப்புக்குள்ளே இருந்து முழு வாழ்வாதாரத்தை அள்ளிக்கொண்டு போகிற இந்தியாவையும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற மீனவர்களையும் தடுத்தாலே கரையோரத்தில் இருக்கிற எங்கள்கிட்ட இப்போ இருக்கிற படகுகளை கொண்டு நாங்கள் பாருங்க மீன்களை பிடிக்க முடியும். போருக்கு முன்னான காலப்பகுதியிலே 47 ஒட்டுமொத்த இலங்கை மீன்பிடியிலே 47 வீதமான மீன்பிடியை எங்கேருந்து நாங்கள் வழங்கியிருந்தோம். இப்பொழுது அது ஆக கீழே போய் போரின் போது 7, 8 மாறி இப்பொழுது 18, 20 நிற்குது. ஆனால் இந்த மீனை எங்களால் பிடிக்க முடியும். இதுக்கு உதாரணம், இந்தியாவிலே இருந்து சென்னை பட்டணத்திலிருந்து வெளிநாட்டு செலாவணிக்காக அனுப்பப்படுற மீனில் 65 வீதமான மீன் எங்கள் கடற்பரப்பிலே இந்தியா பிடிக்கிறது.
ம்.
அது அங்கே ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அந்த 65% மீனை நாங்கள் பிடித்தால் எங்கள் நாட்டுக்கு அந்த அந்நிய செலாவணியை சேர்க்க முடியும்.
ம்.
அதன் ஊடாக எங்களுடைய வளங்கள் பெருகும். இப்போ இருக்கிற தொழில் முறைகளை வைத்துக் கொண்டு அதனூடாக எங்களுடைய வளங்களை திரும்ப நவீனமயப்படுத்தும் பொழுது எங்களுக்கு குறிப்பாக பேசாலை, காரைநகர், குருநகர், மாதகல், பொலிகண்டி, பருத்துறை போன்ற இடங்களை நாங்கள் நங்கூரமிட மையங்களை கேட்டிருக்கிறாங்க.
அப்போ
அதையும் தருவதாக சொன்னார்கள்.
ம்.
அது வரும், ஆனால் வராதுன்ற மாதிரி தான் எங்களுடைய இலங்கை அரசாங்கம் செய்கிறது. அப்போ அது இருந்தால் கூட இந்த படகுகளை உள்ளு போட்டு பராமரிக்கலாம். வருடத்தில் பல படகுகள் உடைகின்றன. இப்போ இந்த காத்துக்கெல்லாம் இத்தனை படகுகள் உடைஞ்சு போகும்.
ம்.
அப்போ அதே மற்ற பெரிய படகுகள்னா 40-50 லட்சம், இப்போது 1-2 கோடிக்கு அதிகமாக போகுது.
ம்.
அந்த படகு உடைஞ்சாலும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, கட்டி பராமரிக்க முடியும்.
ம்.
அப்போ அதை அப்படியே வைத்துக்கொண்டு இதுவரைக்கும் எங்களுடைய அமைச்சிலே தமிழ் அமைச்சர்களும் இருந்திருக்கிறார்கள். எங்களோட கடற்கரையிலே அத்தியாவசியமாக தேவைப்படுற எரிபொருளுக்கான ஒரு கரையோரத்தில் உள்ள நிரப்பு நிலைமை இல்லை.
ம்.
நாங்கள் சில இடங்களில் கேட்டிருக்கிறோம், எங்களோட மீன்களுக்கு சரியான சந்தைப்படுத்தல் இல்லை. அதற்காக எங்களுக்கு ஒரு குளிர் அந்த கூல் ரூம்கள் தேவை என்று கேட்டு பெருசாக செய்ய முடியாலும் அதுகள் இருந்தால் கூட நாங்கள் அடுத்த நாள் அந்த மீனை ஓரளவு ஒரு 100 வீதத்துக்கு விற்காட்டும் 80 வீதமாக விற்கலாம்.
குளிரூட்டுறது. ம்.
இல்லை என்றால் அன்றைக்கே அதை ஒரு 10-20 வீதத்துக்கு தான் நாங்கள் விற்க முடிய சூழல். இதை விட ஏற்றுமதி கொழும்பு கொண்டு செல்வதற்கும் சரியான வசதிகள் இல்லை. முந்தைய இருந்த கடத்தல் கூட்டுத்தாபனங்களும் இல்லை. ஆனால் முதல்ல அந்த விஷயங்களை நாங்கள் முன்னெடுக்கிறதா இருந்தால் எங்களுக்கு முதல் இந்த வான்கள் எல்லாம் பராமரிக்கப்பட வேண்டும்.
ம்.
அடுத்தது நங்கூரமிடும் மையங்கள் தேவை. அடுத்தது குறைந்தது எங்களை வடபகுதிக்கு ஒரு 5 ஊருக்கு கிராமத்துக்கு இல்லை 3 ஊருக்கு ஒரு கிராமத்துக்காவது ஒரு எரிபொருள் நிரப்பத்திலேயும் தேவைப்படும். அடுத்தது ஐஸ் ஃபேக்டரி தேவை. இது இவ்வளவு இருந்தால் நாங்கள் இந்த மீன்களை பதனிட்டு இதை கொண்டு போய் கொழும்பிலே உரிய முறைக்கு கொண்டு போய் உரத்தால 90 வீதமாவது நாங்கள் தான் பலனை அடைய முடியும். இப்பொழுது நாங்கள் எடுக்கிறது ஏறத்தாழ 30-50% நாங்கள் எடுக்கிறது. அதே நேரம் எரிபொருள் விலையேற்றம், வலைகள் உபகரணங்கள் விலையேற்றம் அப்படியா இருக்கும் பொழுது இல்லை மீனவர்கள் முன்னேறதுக்கு வாய்ப்பில்லை. எனவே அரசாங்கம் இதுக்கு ஒரு மறுபரிசீலனை செய்து இதுக்கான திட்டமிடல்களை மீள உருவாக்கி எங்களுக்கான அந்த தேவைப்படுற அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றி தொழிலை நவீனமயப்படுத்தினால் வடக்கிலே இருந்து புறத்தால இலங்கையில் 2 பங்கு கடலால் சூழப்பட்ட இடம் வடக்கு கிழக்கு.
ம். ம். ம்.
அப்போ இங்கே இருந்து நாங்கள் போதிய அளவு மீனை அரசாங்கத்துக்கு பிடிச்சு கொடுக்க முடியும். குடித்தால் இந்த பொருளாதார நெருக்கடியை நாங்கள் அதில் நாங்களும் ஒரு பங்காளராக நின்று அதை நிவர்த்தி செய்ய முடியும்.
நிச்சயமாக. இப்போதிலே மீன்பிடி தொழிலை மேம்படுத்துவதற்காக மேலும் எவ்வாறான வசதிகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
முதலாவதாக எங்களுக்கு அந்த போரிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறோம். அவர்களுக்கு தொழில் உபகரணங்கள் தேவை, மானியம் நிவாரணங்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை.
ம்.
ரெண்டாவதாக அந்த தொழில்களை வச்சு பராமரிக்கிறதுக்கான ரங்கப்பதிகள் தேவை. அது நங்கூரமிட மையங்கள்.
ம்.
மீன்பிடி துறைமுகங்கள் கட்டுவதற்கு பல கோடி தேவைப்படும், நங்கூரமிடும் மையங்கள் தேவை. அதனூடாக இங்கே இருந்து அந்த நாங்கள் சீசனுக்கு சீசன் போகிற இடங்களுக்கு போகிறோம். இங்கே இருக்கிற நாங்கள் சவுத் பார் வரைக்கும், முள்ளிக்குளம் வரைக்கும், அந்த மன்னார் கூட சுற்றி போவோம். இன்னொரு சீசனுக்கு தாளியடி இந்த பக்கம் எல்லாம் போவோம். அது அந்தந்த இடத்துல இருந்து அந்த மீன்களை பிடிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இப்பொழுது அதை பிடிச்சு கொண்டிருக்கிறோம், கஷ்டப்பட்டும் அந்த மீன்களை பிடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு முதலாவதாக ஐஸ் ஃபேக்டரி, எரிபொருள் நிலையம், நங்கூரமிடும் மையங்கள் முக்கியமாக தேவை.
மீனவ சமூகமாக நீங்கள் தற்போதைய அரசாங்கத்திடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள்?
தற்போது அரசாங்கம் எங்களுக்கு முன்வைக்கிற ஒரு விடயம் பொருளாதார சிக்கல். பொருளாதார சிக்கல் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இலங்கையில் நடந்த 30 வருட போர் தான் அதுக்கு ஆணிவேர். அப்போ அவர்கள் அதுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வராமலோ அதுக்கு ஒரு நிலைப்பாட்டை எட்டாமலோ இந்த பொருளாதாரத்திலிருந்து மீள முடியாதது எல்லாருக்கும் தெரியும். இருந்தும் அவர்களிடம் நாங்கள் எங்களுக்கான காலப்போக்கில் தேவைப்படுற விடயங்களாக இப்பொழுது எங்களுக்கு இந்த இழந்த மக்களுக்கான இழப்பை ஈடு செய்கிற வரை வகையிலே தொழில் உபகரணங்கள் முதல் வழங்குவோம். முதல் கட்டமாக தொழில் உபகரணங்கள், ரெண்டாவது நவீனமயப்படுத்த. தென்னிலங்கையிலேருந்து வந்து சட்டவிரோத தொழிலை தடுக்கிறது இல்லை எங்களுடைய அரசாங்கம். நேற்று நீங்கள் அங்கால அழிச்சு பிடிஞ்சு அதை வந்து அழிக்கிறீங்க, ரெண்டையும் தடுக்கிறோம். தடுக்க ரெண்டாயிரம் நத்தம் நாங்கள் பண்ணி சாவுக்கு போகிறோம். எங்களுக்கு அரசாங்கத்துக்கு தந்த தேவை எங்களுடைய ஒரு இனத்தை ஒடுக்குவது இல்லை அடக்குவது இல்லை அழிப்பது. அந்த அழிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு நீங்களும் பங்காளியாக இருக்கிறீங்க. நீங்கள் எந்த இதை பிடிக்கலன்னு நாங்கள் அவர்கிட்ட போய் கையேந்த மாட்டோம். இதுலேயே மீனை பிடிச்சி அவருக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிடுவோம். இப்போ இதுக்கு வழிவகுக்க வேண்டியது அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களுக்கு உதவி செய்த சகோதரர்களே 1001 பங்கான மீனவர் தான். ஏறத்தாழ 2400 படகு, 5 பேரையில் தொழிலுக்கு போயிடும். 5 குடும்பம் தொழிலுக்கு போதும் வைக்கும். அப்போ 5 பேர் இருந்தானே 5 குடும்பம் 2000 5 ஆள் பிரிக்க பாருங்க. சரி, 5 பேர்னா 5 ஆள் பிரிக்க, 5 பேர் 5 குடும்பமாக இருந்தால் எடுத்தா ஒரு 75,000 பேர் தான் அதில். 8 கோடி மக்கள்ல 75,000 பேர் செய்கிற கெடுதலால இந்தியாவில் எதிர்த்து போராட்டம் நடக்குது. அவர்கள் நாங்கள் சேர்ந்து மணமேல்குடியில் ஒரு போராட்டம் நடத்திக்க நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நடத்துகிறோம், 2 பேரும் சேர்ந்து நடத்துனாங்க இவைக்கு எதிராக. அப்போ அங்கேயும் கெடுதல்னு சொல்றான், அங்கேயும் நிப்பாட்ட சொல்றான். அதை செய்தங்களை அழிக்கிறீர்கள்னா நாங்கள் இங்கே இந்த அரசாங்கத்தால் அடக்கப்படுறதுக்கும் ஒடுக்கப்படுறதுக்கும் எங்களை பொருளாதாரம் இல்லாமல் போய் நாங்கள் பட்டினி எதிர்நோக்குறதுக்கு நீங்கள் ஒரு பங்காளி. இந்தியா தமிழ்நாட்டு இளவடி தொழிலாளர்களும் ஒரு பங்காளி. அதுதான் உறுதிப்பட சொல்றேன். நீங்கள் அதை விட்டு விலகுங்கோ. அதுக்காக நீங்கள் பட்டினி கிடக்க சொல்ல இல்லை. நீங்கள் இதே படகுல இந்த விழுமோட தொழிலை இறக்கி வச்சுவிட்டு பாய்ச்சோலை தொழிலை போட்டு நாட்டுப்படகு உரிமையாளரோட 80 படகு வரைக்கும் நீங்கள் 20 படகப்பா.
இந்த 20 படகுல வந்து 80 படகு மாதிரி போட்டு பாய்ச்சி வலை தொழிலை முதல் செய், பிறகு எல்லை தாண்டதை பற்றி அரசாங்கங்கள் பேசட்டும்.
ம். ம்.
அப்போ அந்த பாய்ச்சி வலை தொழிலை செய்தாலும் ஒருத்தட்ட பல உபகரணங்களோ வளங்களோ அழியாது.
ம்.
உனக்கு 10 மீன் பட்டா இந்த சின்ன விலையாக இருந்தால் 5 மீன் படட்டும், ஆனால் அழிவிலாம் பிடிக்கணும்.
ம். அளவில்லாம பிடிக்கும். ம்.
2 பேரும் சாப்பிடுவோம். பிறகு அந்தந்த நாட்டில் பேசிய எல்லை தாண்டது போகிறது வாரதில் பற்றி நீங்கள் பேசுங்க.
அப்புறம் பேசி தீர்த்து கொள்ளலாம் ரெண்டு நாடுகள். ம்.
அது நாங்கள் சொல்லி அது உள்ள நாட்டில் உள்ள ஒரு சட்டம் ஒழுங்கு.
ம். அது சரியா.
ஆனால் நீங்கள் அதை விட்டு தொழிலை முதல் மாற்றுங்க.
ம்.
நான் இவர்களுக்கு ஒரு துண்டு பிரசுரம் எழுதி போட்டோக்கு அடித்து என்னுடைய படமும் போட்டு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுத்து இந்த தொழிலை விட சொல்லி இந்தியா இலங்கை மீனவர்களை கேட்டு கடலில் போய்,
ம். ம்.
அதை உங்களை சந்திச்சிருக்க தெரியாது, கடலில் போய் நானாக ஒரு படகுகளுக்கும் கொடுத்தேன், கடலில் வச்சு கொடுத்தேன்.
ஆ. கடல்ல.
எங்களை முரண்பாடு வேண்டாம், விரோதம் வேண்டாம், குரோதம் வேண்டாம், நாங்களாக வந்து இந்த தொழிலை விடுவோம் எடுத்து அவரை கெஞ்சுற மாதிரி கேட்டு கொடுத்தேன்.
ம்.
நாங்கள் என்ன கேட்டுறாங்க? நீங்கள் நினைக்கலாம் ரெண்டு நாடும் எங்களை வச்சு கொண்டு பந்தாடுற மாதிரி வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து நாங்கள் இதுக்கு இந்த வெளியில் வருவோம், ரெண்டு பதியமாக சாப்பிடுவோம், ரெண்டு பதியமாக அனுபவிப்போம்.
ம்.
அதனால இந்த தொழிலை மட்டும் விடுங்க, மற்ற பிரச்சனை பிறகு பேசிப்போம் ரெண்டு கூட கொடுத்தேன். அதே தானே இல்லை.
ம்.
ஆனால் இப்படி வரைக்குள்ள இதே அந்த ஒரு அமர்த்துற மாதிரி இதான நிலைக்குத்தான் அரசாங்கம் போகுது, அது வெளியில விட தானே இல்லை.
ம்.
அப்போ மீன்மாவர்கள் வந்து இந்தியாவில் அழிக்கப்படுகிற ஒன்று, தென்னிலங்கையிலிருந்து வர்றது. அதுக்குள்ளே பாருங்க, என்னுடைய சுருக்கு வலையை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம், அது இந்தியாவில் உள்ள ஆட்களை சில பேருக்கு தெரியாது.
ம்.
சுருக்கு வலை என்றால் நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு கோழி கலப்பை கவுட்டு வச்சுக்குவோம் இல்லை, அதை நிமித்தி வச்ச மாதிரி.
ஓ. ம்.
அப்போ அந்த வலையை கொண்டு போய் ஒரு மீனை கண்டுடுவோம், ஒரு செவ்வலா வரும்.
ஓ.
அந்த மீனை கண்ட உடனே நாங்கள் இப்படியே கொண்டு அதை சுற்றி வளைப்போம்.
ம்.
வளைச்சு கொண்டு வந்து மடித்து அதை இப்படி நேராக கட்டி போட்டு அதை கீழே சுருக்கிறோம்.
ஓ.
சுருக்கி கொண்டு வரைக்கும் அந்த மீன் அப்படியே மேலே மேலே வரும்.
மேல வரும்.
அது எப்படி வரும்னு சொன்னால், ஒரு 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 தான் ஒரு நாளைக்கு ஒரு 100 கிலோ, 200 கிலோ, 250 கிலோ, சீசனுக்கு ஒரு 500 1000 கிலோ பிடிக்கிற வழக்கம். இது என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா, ஒரே ஒருத்தன் 25,000 கிலோ 28,000 கிலோ அப்படியே செவ்வல் அப்படி சொல்லி போடுவான். ஒரு 10 படகங்க தொழிற்சியமாக இருந்தால் இந்த கிராமத்து 2-3 கிராமத்தில் இருக்க 300 படகு தொழிலாளர்களும் பட்டினி.
ம். ம்.
அது நாங்கள் அதிலையும் சூரியகான் விலையை பாவிக்கிறாங்க. குஞ்சு மீன்கள் எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
ஆனால் ஒவ்வொருத்தன் 25,000 கிலோ, 20,000 கிலோ, 30,000 கிலோ கொண்டு வந்து ஒவ்வொருத்தன் விற்கிறான்.
சரி.
100 ரூபா விற்கிற நல்ல கொஞ்சம் தானா நடத்துகிற மீன்கள் கூட இப்படியா வந்து கொட்டி விட்டோன்னைக்கும் 40 ரூபாய்க்கு வந்துடும். அப்போ சந்தைப்படுத்தலும் குறையும், மீனும் பிடிக்க முடியாது.
ம்.
என்றால் நாங்கள் எப்படி சீக்கிரம் சுருக்கு வரை அடுத்த அதான் அது அது என்ன பார்ப்போம்.
அது என்ன பேர் அதுக்கு? சுருக்கு வலையா? அதுவும் ஆபத்தானது என்ன சுருக்கு வலையும் ஆபத்து.
300 பேர் பிடிக்கிற மீனோடு தான் பிடிச்சாங்க.
Right, right, right.
விளங்குதோ? சிறிய கண் வலையை பாவிக்கும்.
அது எங்களுடைய செய்யணுமா அந்த வேலை?
எங்கடையாக்கள் ஒரு சிலருங்க எங்கட ஐயா வந்து வாரிசுகள் செய்யணும் அவற்றை அனுமதி.
ஒரு சிலரா? ஓ.
அடுத்தது என்ன மாதிரி பிரச்சனை, டைனமிட்.
ம்.
டைனமிட் என்றால் சில பேர் யோசிப்போம்னா இந்த டைனமைட்டை போட்டோடனேக்கும் மீன்கள் இதுதான் பிடிச்சிடும், உடனே போய் விழுந்து பொறுக்கி கொண்டு வருவாங்க.
ம்.
கடலுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் சொல்லி ஓடி மீன் அடிப்பீங்க?
ம்.
அதில் வந்து ஒரு 500 மீன் அடிச்சாச்சு
500 மீன் சாகுதுண்டா
சாகுதுண்டா நாங்கள் எடுக்கிறது வந்து அதில் 150 மீன் தான் எடுப்போம்.
150 மீன் அடுப்பு மிச்சம்.
200 மீன் எடுக்க மாட்டோம், கீழே போய் கடந்து அழுகி போகும்.
ம்.
இது ஒரு பக்கம் அழிவு, ஒரு பக்கம் போகிறது.
ம்.
நீங்கள் உங்களோட பலனை அனுபவிக்கல. ரெண்டாவது, இந்த பெரிய பாறை மீன் நெஞ்சு வடிக்குதுன்னா பக்கத்தில் கோடிக்கணக்கான இருக்கிற குஞ்சு மீன் என்ன ஈரும் பெண் சிதறி போடும்.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, ஈரும் பேனுமா சிதறி போடும்.
ம்.
அப்போ அது வளர்ச்சி உற்பத்தி பெருக்கம் இல்லை.
உற்பத்தி பெருக்கம் இல்லை.
இதே மாதிரி ரோலரில் எடுத்து கொண்டு வந்தான்னு கொண்டு வந்து கொட்டி போட்டு அதில் நல்ல நல்ல மீன்கள் எல்லாத்தையும் எடுத்து எங்களுக்கு தேவையான போட்டால் மிச்சம் குஞ்சு மீன் அது தேவைக்கு வராது.
ம்.
முந்தி தான் கரையில் கொண்டு வந்து மேசுக்கு விற்றவங்க.
ம்.
அதில் என்னென்ன அழியுதண்டா, அரிய வகை மீன்கள், சிங்குரா, இறால், நண்டு, கடல் வெள்ளரி போன்ற அரிய வகை மீன்கள் ஒரு பக்கம், விலை அந்நிய செலாவணியை கொண்டாடுற மீன்கள் இப்படியான அரிய வகை மீன் குஞ்சுகள் ஒரு தடவை இழுத்து போட்டு கொட்டைக்குள்ள செத்து போடும்.
ம். ம்.
இதை மீனை தெரிஞ்சு போய் செத்து போடும், அள்ளி கொட்டி போடுறோம்.
ம்.
அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு வர படகு 3 தடவை இழுக்கணும்.
ம்.
3 தடவை ஒரு படகுல 1 கோடி மீன் குஞ்சு சேர்த்து தாண்டா ஒரு படகு 3 தடவை இழுக்குது, 3 கோடி.
ம்.
சரி, 1 கோடி மீன் குஞ்சு சாகுதுன்னு ஒரு படகு. இந்த 2000 படகு வந்தா 2000 கோடி குஞ்சு சாகுது.
ம். சாகு.
அதில் ஆஸ்திரேலியா இருந்து ஒரு ஆள் இங்கே வந்து ஆய்வு செய்தவர் செய்து போட்டு சொன்னார், நீங்கள் 1 கிலோ இறாலை பிடிக்கல, 1 கிலோ இறாலை இதில் பிடிக்கல, 18 கிலோ இறால் கிடைக்கக்கூடிய குஞ்சு அளிக்கிறீர்கள் என்று ஆய்வில் சொல்லி போட்டு போனார்.
ம்.
நான் 100 கிலோ இறால் பிடிச்சேன்னு சொன்னால் 1800 கிலோ இறால் விருத்திடைய இறாலை சாக கொண்டு போட்டு போடுறோம்.
சா கொண்டு விட்டு தான் நான் பிடிக்கிறேன்.
அப்போ இது எங்களை பாரிய பிரச்சனை பாரிய.
பாரிய பிரச்சனை.
இப்போ ஏன் நாங்கள் இப்படி முட்டி மோதுறோம்?
ம்.
இது கெடுதல். அப்போ உங்களுக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல். நாளைக்கு இப்போ கொஞ்சம் மீன் இல்லைன்னு சொன்னால் என்ன மீன் வரும்?
ம். பரவன் புலவர் சச்சிதானந்தம் அவர்களை நேர்கண்டிருந்த நாங்கள். அப்போ அவர்கிட்டையும் நான் இந்த கேள்வியில கேட்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இந்த இழுவமடி படகுகள் அதுன்றது ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் வேறு மாற்று வழிகளை கண்டுபிடிக்கலாம் அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருந்தார். அதே நேரம் நான் எங்களோட தொழிலாளர்கள் வந்து ஒரு கண்டுபிடிக்கலாம், தடை இருக்குன்னு சொல்லாமல் இதை மீறி ஏதாவது புதிய உபாயங்களை நாங்கள் கண்டுபிடிக்கணும் என்று சொல்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தவர். அதை பற்றி நீங்கள் என்ன?
அது அவருடைய அது அதாவது தொழில்நோக்கு சிந்தனை. இப்பொழுது நாங்கள் பாருங்க, எங்களுக்கு இந்த 2009க்கு பிறகு வந்து இன்றைக்கு 15 வருஷம் கடந்த நிலையிலும் யாராவது விரல் விட்டு காட்டக்கூடிய வகையில் எங்களுக்கு தொழிலே ஏதாவது அபிவிருத்தி நடந்திருக்கா? இல்லை. அரசாங்கத்தால் ஏதாவது நிவாரணங்கள் கிடைச்சிருக்கா? இல்லை. வெளிநாட்டிலிருந்து வார அரிசியையும் மண்ணெண்ணையும் இதையும் கொடுத்து அப்படி ஒரு சுழற்சியிலே எங்களை கொண்டு போகிறார்கள் தவிர எங்களுக்காக அரசாங்கம் முன்னுக்கு எதையும் செய்யலை.
பொருளாதார சிக்கல் வந்தாலும் நாட்டில் கடன் வாங்கியாவது மற்ற விஷயங்களை அவர்கள் நிவர்த்தி செய்கிறார்கள். ஆனால் கடற்தொழிலுக்கு அதை முக்கிய பங்களிப்பதில்லை. அதனால கடல் தொழிலை, இந்த நாட்டின் ரெண்டு கண்கள் விவசாயம் மற்றும் மீன்பிடி, அப்ப ரெண்டு தொழிலையும் சரியான முறையில் அபிவிருத்தி செய்தால் ஓரளவு பொருளாதார பிரச்சனை நீங்குவதற்கு வாய்ப்பு. எனவே எங்களுடைய கடற்தொழிலையும் அவர்கள் அபிவிருத்தி செய்கிறதுக்கோ அதற்கான ஊக்குவிப்பை செய்ய வேணும். அதற்கு ஆரம்ப கட்ட நிலை இதுதான். முதலாவது பாதிக்கப்பட்ட மக்களை நிமித்த வேணும், அவர்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்க வேணும், இழந்த இழப்பீடுகள் கிடைக்க வேண்டும்.
ம்.
அடுத்தது அதற்கப்பாலே இன்னும் ஒரு விடயம் இருக்குது, அதை குறிப்பிட வேணும். அந்த நாங்கள் சில வாகனங்கள் எடுத்தானா ரெண்டு இன்சூரன்ஸ் செய்கிறோம், காப்புறுதி, ஒன்று தேர்ட் பார்ட்டி, ஒன்று ஃபர்ஸ்ட் பார்ட்டி.
காப்புறுதி. ஓ.
அப்ப எங்களுக்கு செய்யப்படுகின்ற காப்புறுதிகள் கட்டாய காப்புறுதி, அது எல்லாரும் வாகனங்களை செய்கிற, அதை வந்து ஒரு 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 கண்துறப்புக்கு செய்கிற மாதிரி ஒரு காப்புறுதியை செய்கிறோம்.
ம். ம்.
அது செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் வருடக்கணக்கில் வருடம் முடிவில் எங்களுடைய புத்தகங்கள் படகு உரிம மாற்றங்களை அதில் புதுப்பிக்கிறதற்கு அது இடைஞ்சலாக இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் அதில் எங்களுக்கு பகுதி நேர கொடுப்பனவு இல்லை.
ம்.
அதை இவர்கள் வற்புறுத்தி ஃபர்ஸ்ட் பார்ட்டியாக செய்விக்கலாம், செய்து எங்களுக்கு பகுதி நேர கொடுப்பனவை தர வேணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அந்த இன்சூரன்ஸ் செய்து அந்த பிரயோசனம் இல்லைன்னா தொடர்ச்சியாக படகுகள் உடைந்து கொண்டிருக்கும், தொடர்ச்சியாக வலைகள் காணாமல் போகும், தொடர்ச்சியாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம்.
இயங்கத்தில் நாங்கள் பகுதி கொடுப்பனவு எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு முழுமையாக அது தாழ வேணும், முழுமையாக இருந்தோ என்னவோ செய்து அது அழிய வேணும், அப்பதான் எங்களுக்கு கொடுப்பனவு.
ம். ம்.
அப்படியான கொடுப்பனவு சொல்லிச்சுன்னா அந்த கொடுப்பனவை நாங்கள் அந்த கொடுப்பனவு இல்லைன்னா அந்த காப்புறுதியை நாங்கள் கட்டி பிரயோசனம் இல்லை.
ம்.
எனவே அந்த காப்புறுதிக்கு ஒரு மறுபரிசீலனை செய்து அதுக்கான சரியான ஒரு வழியை தேட வேணும்.
ம்.
கட்டுவதாக இருந்தால் அதிலிருந்து எங்களுக்கு பகுதி கொடுப்பனவோ அல்லது கொடுப்பனவோ கிடைக்க வேணும், இல்லையோ அந்த காப்புறுதியை ரத்து செய்ய வேணும் என்றுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அடுத்தது, இந்த அரசாங்கம் நீங்க எடுத்து பாருங்க, எங்கே எடுத்தாலும் எங்களுக்கு இந்த மீன்பிடி அமைச்சர் இதுதான் கூடுதலாக இங்கே தருவது வழக்கம்.
ம்.
அதுக்கு நாங்கள் எங்களோட மனதில் எட்டியதை பற்றி தான் சொல்ல முடியும். இது இந்தியா தமிழகத்திலோட தமிழரும் யாழ்ப்பாண தமிழரும் கடல்வழி சண்டையில் இருக்கிறோம். அதாவது ஒரு முரண்பாட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு தமிழரை இதுக்குள்ள போட்டு அப்ப அவர் மூலமாக சில தட்டி கழிப்புகளை செய்வதற்கான அரசாங்கத்தின் ஒரு உபாயமாகத்தான் நான் கருதுகிறேன்.
ம்.
குறிப்பாக தடை செய்யப்பட்ட தொழில் உபகரணங்கள், அந்த சுருக்கு வலை, லைட் கோஸ், டைனமிட் இவர் வந்தால் இப்போ எங்களுடைய மீன்பிடி அமைப்புகள் மீன்பிடி அமைச்சரை சந்தித்த பொழுது அவர் சொன்னது, அண்டை நாடு, நேச நாடு, எங்களுக்கு கடன் வழங்கும் நாடு, நாங்கள் எதற்கும் ஓடி போகிற நாடு என்று இந்தியா வர்ணிக்கிறார். அதற்கு பிறகுதான் இதை நாங்கள் மெல்ல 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 தீர்ப்போம் என்றார். ஆனால் அந்த மீன்பிடி அமைச்சரோட நான் சேர்ந்து போராட்டம் நடத்தி இருக்கிறேன் கொழும்பில் கூட. அவர் சார்ந்தவர்கள் ஃபெடரேஷன் தலைவராக இருந்த கமக்கே எல்லாருமே என்னோட சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். இழுவமடி தொழிலை முற்றாக நிறுத்தவே வேணும். அது போராட்டம் செய்து இப்போ 10 வருடம் ஆகுது. அப்ப இலக்காக இருந்தவர்கள் இப்ப படிப்படியாக சொல்றாருன்னா அந்த இலக்கு, அந்த நோக்கம் என்ன? இதே ஒரு பக்கத்தில் இவையெல்லாம் அப்படியே தட்டி கழிச்சு போறதான். அதனால எங்களுடைய வடபகுதி தொழிலை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் இன்னும் சரியான கரிசனை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களுடைய கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர் மாதகல் மண்ணிலே இருக்கின்றார். அவர்களுடைய இல்லத்திலே நாங்கள் சந்தித்து அவரை நேர்கண்டு கொண்டிருக்கிறோம். இதற்கான சந்தர்ப்பத்தை தந்த என்.வி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு யாழ் களரி சார்பாக உங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உங்களுக்கும்
நன்றி, நன்றி, வணக்கம்.